நீங்க ரொம்ப ஒல்லியா இருக்கீங்களா? வெயிட் கெயின் பண்றதுக்கு இந்த ஒரு வெயிட் கெயின் டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க இதை பிரேக்ஃபாஸ்டா எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா நீங்க வெயிட் கெயின் பண்றதுக்கு முதல்ல உங்க ஹெல்த் கண்டிஷனை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா ஹெல்த்ல எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் வெயிட் கெயின் ஆகாது. ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதை நீங்க கியூர் பண்ணதுக்கு அப்புறமா தான் வெயிட் கெயின் பண்றதுக்கான ஃபுட்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு ஓட்ஸ் சேர்த்துக்கோங்க. ஓட்ஸ் வந்து ஒரு கப் அளவுக்கு இருந்தா போதும். இது ஒரு பவுல்ல சேர்த்துக்கோங்க. இது கூட வெதுவெதுப்பான பசும்பால் இருந்தா ஓகே. அப்படி பசும்பால் கிடைக்கலன்னா ஃபுல் கிரீம் மில்கை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இது கூட உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எதுவோ அதை நீங்க சேர்த்துக்கலாம். நட்ஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இது கூட வேர்க்கடலை இருக்கு பாத்தீங்களா, வறுத்த வேர்க்கடலை, அதை சேர்த்துக்கலாம். நட்ஸ் சேர்க்குறீங்கன்னா ஒரு 3 பாதாம், 3 முந்திரி, 3ல இருந்து 4 பிஸ்தா, அக்ரூட். ஸோ உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ சேர்த்துக்கலாம். நட்ஸை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. பேரிச்சம்பழம் மஸ்ட், கண்டிப்பா நீங்க சேர்த்தாகணும். ஒரு 2ல இருந்து 3 பேரிச்சம்பழத்தை கொட்டையை ரிமூவ் பண்ணிட்டு அதை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட சுவைக்காக பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேன் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பனவெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கோங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழத்துல உங்களுக்கு லார்ஜ் சைஸ் வாழைப்பழமா இருந்தாலும் சரி, இல்ல ஸ்மால் சைஸ் வாழைப்பழமா இருந்தாலுமே சரி, உங்களுக்கு எந்த வாழைப்பழம் பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆனா வெயிட் கெயின் பண்றதுக்கு நேந்திர பழமும் செவ்வாழையும் கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. டெய்லி ஒவ்வொரு வாழைப்பழமா ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்க காலையில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நீங்க சாப்பிட்டுட்டு போனாலே போதும். நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேண்டிய எந்த ஒரு அவசியமே இருக்காது. இதுவே வயிறு ஃபுல்ஃபில் ஆகிடும், உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது. இதை நீங்க மார்னிங் டைம் எடுத்தாலே போதும், ஒரு வேளை எடுத்தாலே போதும். ஈவினிங் டைம் காஃபி டீ குடிச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இதை நீங்க டெய்லியுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா வெயிட் கெயின் ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா ஹாஸ்டல்ல தங்கி இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா பால் கண்டிப்பா கிடைக்கும். அது கொஞ்சம் சூடா வாங்கிக்கோங்க. இதையெல்லாம் வந்து நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாக்ஸ்ல. இதை வந்து ஆட் பண்ணி நீங்க டெய்லியுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.